ஒரு விவசாயி, அவருக்கு ஆண்டவன் கிட்ட ரொம்ப கோபம். என்ன கோபம்? He thinks that God does not know anything about agriculture. விவசாயம் பத்தி படைச்சவனுக்கு ஒண்ணுமே சுத்தமா தெரியாது. மழை தேவையில்லாத போது பெருமழையா கொட்டும், வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். எப்ப வெயில் வேண்டாமோ அப்ப ரொம்ப வெயில் இருக்கும். ஐயோ காத்தடிக்க கூடாதுன்னா காத்தடிக்கும். அப்ப என்ன ஆகுது? Every season comes when it should not come. When you don't want rain, there is so much of rain. When you don't want wind, there is huge hurricane. When you don't want sunlight, there is nothing other than sun rays. ரொம்ப வருத்தம் இந்த விவசாயிக்கு. சோ கடவுளை பார்த்து அவர் சொல்றாரு, உனக்கு விவசாயம் பத்தி எதுவுமே சுத்தமா தெரியல, உனக்கு எப்படியுமே விவசாயத்துக்கு ஒரு அமைச்சர் தேவை. You need somebody to help you. என்கிட்ட அந்த வேலையை கொடு, எப்படி பண்றதுன்னு நான் பண்ணி காமிக்கிறேன். கடவுளுக்கு ரொம்ப சிரிப்பு வருது. அவருக்கும் இப்படி யாராவது அசிஸ்டன்ட் இருந்தா ரொம்ப நல்லா தான் இருக்கும். அவர் சிரிச்சுட்டே சொல்றாரு, கண்டிப்பா உலகம் முழுசும் கொடுங்க, அடுத்த நிமிஷம் நான் பச்சையா மாத்தி காமிக்கிறேன். ஆனா சொல்றாரு, அப்படி முழுசும் கொடுக்க முடியாது, ஒரு டெஸ்ட் டோஸ் பண்ணணும். கொஞ்சம் ஒரே ஒரு ஏக்கரா நிலம் தரேன், நீ எப்ப கேக்குறியோ அப்ப வெயில் அடிக்கும், எப்ப கேக்குறியோ அப்ப மழை வரும். Whatever season you demand, just as the stroke of your finger, the season will be there. நான் பக்கத்துல கூட வரல, என்ன வேணாலும் விதைச்சுக்கோ, எப்படி வேணாலும் வளர்த்துக்கோ, என்னை விட புத்திசாலியான விவசாயியா நீ இருக்கேன்னு தெரிஞ்சுது அப்படின்னா உலகம் பூரா உன் கையில கொடுத்துரு. So the farmer was extremely happy. அப்பாடா, ஆண்டவனை தோக்கடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, ஒரு ஏக்கரா பூமி கிடைச்சாச்சு. இந்த பக்கம் ஒரு வயல் இருக்கு, அந்த பக்கம் வயல் இருக்கு, பின்னால வயல் இருக்கு, தோட்டம் துறவு எல்லாம் இருக்கு. பட் இவரோடது மட்டும் தனியா செக்லூடட். அங்க இவர் கேட்டா மழை வரும், இவர் கேட்டா வெயில் வரும், இவர் கேட்ட அளவு காத்து அடிக்கும். அளந்து அளந்து பார்த்து அளந்து அளந்து பார்த்து இவ்வளவு வெயில் இருந்தா பயிருக்கு நல்லது, இவ்வளவு மழை பெய்தால் பயிருக்கு நல்லது, இவ்வளவு காற்றடித்தால் பயிருக்கு நல்லது. பயிர் விளைவிச்சாச்சு. பக்கத்துலயும் எதிர்லயும் இருக்கக்கூடிய வயல்கள் எல்லாம் எல்லா வியாதியும் வருது, எல்லா நோயும் வருது, எல்லா விதமான பூச்சிகளும் வருது. But his field is perfectly all right. It is not visited by any pest. வேண்டாதது எதுவுமே வரல. அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, அப்படியே பச்சை பசேல்னு இருக்கு. பக்கத்துல அடுத்த வயல்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பொறாமையா கூட இருக்கு, ஆஹா எப்படிப்பட்ட வயல் அப்படின்னு. ஆச்சு, விதைகள்லாம் வளர்ந்து அப்படியே நின்னுட்டு இருக்கு. கதிரெல்லாம் பக்கத்துலயும் பாவம் சோஞ்சு வாடி எல்லாம் இருக்கக்கூடியது இருக்கு, எலி தின்னது இருக்கு, பாம்பு வந்தது இருக்கு, பெரிய காற்றடிச்சு போனது இருக்கு, மழை வந்து அழுகி போனது இருக்கு, வெயில் வந்து தண்ணியே இல்லாம வாடினது இருக்கு. ஆனா இவரோடது மட்டும் அளந்து பார்த்து அளந்து பார்த்து இந்த கிராஜுவேட்டட் ஜார் லேப்ல டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி ஒரு பியூட்டிஃபுல் ஃபீல்ட். அறுவடைக்கு நாள் வந்துதான். சரி, அறுவடைக்கு வர்றதுக்கு முன்னால அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் சில பேரை கூப்பிட்டு இருக்காங்க, கூலிகளை கூப்பிட்டு அறுவடைக்கு தயாராகணும்.
தயாராகும்போது அவர் நடந்து போறாரு. இந்த விவசாயிக்கு தோளெல்லாம் நிமிந்தாச்சு, அவ்வளோ பெருமை அவ்வளோ பெருமை. என்ன, ஆண்டவனை நாளைக்கு முறியடிக்க போறோம், கடவுளே உனக்கு தெரியாது ஒண்ணுமேன்னு சொல்ல போறோம். சரி போறாரு. கதிர் கதிர் கதிரான்னு நின்னுட்டு இருக்கு. என்ன போட்டிருந்தாரோ தானியம் அதெல்லாம் தலை நிமிந்து அவ்வளவு அழகா நின்னுட்டு இருக்கு. போறாரு, ஒரு கதிர் அப்படியே கையில கொய்து எடுக்கிறாரு, உள்ளங்கையில வச்சு அப்படியே தேய்க்கிறாரு. என்ன எதிர்பார்ப்போம்? அப்படியே எவ்ரி திங் will be ripened சீடாக இருக்கணும், பால் பிடிச்சு மணி மணியா இருக்கணும். உள்ளங்கையில தேய்க்கிறாரு, தேய்ச்சிட்டு அப்படின்னு ஊதுறாரு. அது மேல இருக்கக்கூடிய ஹஸ்க் அப்படியே போயிடணும், மேல இருக்கக்கூடிய அது மேல ஒட்டிட்டு இருக்கக்கூடிய தோல் போக உள்ளுக்குள்ள அந்த மணிமணியா இருக்கும்னு பாக்குறாரு. உஃப்னு ஊதின அடுத்த நிமிஷம் பார்த்தா எல்லாமே பறந்து போயிடுச்சு. சரி, ஒரு ஏக்கரால விளைச்சிருக்கோம் அப்படின்னா ஒண்ணு ரெண்டு இப்படி இருக்கிறது பெரிய விஷயமே இல்லை. ஒவ்வொன்னா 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 கொய்துட்டே வராரு. பத்தாச்சு, பதினஞ்சாச்சு, இருபதாச்சு, முப்பதாச்சு, முப்பத்தஞ்சாச்சு. விட்டா அங்க இருக்கக்கூடிய மொத்த வயல்ல இருக்கக்கூடிய எந்த கதிரும் பால் பிடிச்ச மாதிரியே தெரியல. ஆனா பார்த்தா எல்லாம் ஆரோக்கியமா நின்னுட்டு இருக்கு, செழிப்பா நின்னுட்டு இருக்கு, கொழு கொழுன்னு நின்னுட்டு இருக்கு. இருக்கு கோவம். ஆண்டவன் இங்க வா, இங்க. கடவுள் அடுத்த நிமிஷம் வந்தேன் அப்படின்னு வந்து நின்னுட்டாரு தெய்வம். என்ன இது, எதுவுமே பால் பிடிக்கவே இல்லை, நாளைக்கு அறுவடைக்கு எல்லாரையும் கூப்பிட்டு இருக்கேன், இது என்ன அநியாயம், நீ என்னை ஏமாத்திட்ட. கடவுள் சொல்றாரு, how can I cheat on you? I never came anywhere near your field. You asked me to stay away and I did stay away. நகரு அப்படின்னு நகர்ந்துட்டேன், நான் வரவே இல்லையே. நீ இப்ப கூப்பிட்ட போதுதான் ஓடி வந்திருக்கேன். நீ மழை கேட்ட போது மழை வந்தது, வெயில் கேட்ட போது வெயில் வந்தது, காற்று கேட்ட போது காற்று கேட்டது, என்னெல்லாம் எவ்வளவு வேணுமோ அவ்வளவு எல்லாம் வந்தது. இப்போ எல்லாம் கதிர் பிடிச்சு நிற்கும்னு ஒவ்வொரு கதிரா கிள்ளி உள்ளங்கையில வச்சு தேய்ச்சு ஊதி பார்க்கும்போது எல்லாம் வெறும் சாவியாக இருக்கு, எதுவுமே பால் பிடிச்ச மணியாக இல்லை. அப்படின்னா என்ன எப்படி குற்றம் சொல்ல முடியும்? நான் ஒரு தப்புமே பண்ணலையே. சரி, அப்போ பக்கத்து வயல்ல பாதி வயல்ல எல்லாம் பாதி இப்படி கிடக்குது, அதுல இருந்து ஒரு கதிரை கொண்டு வாங்க. கொண்டு வந்து தேய்ச்சி இப்படி ஊதி பாக்குறாரு, அத்தனையும் பால் பிடிச்ச மணியாக இருக்கு. பயங்கர கோவம் இந்த விவசாயிக்கு, நீங்க என்ன ஏமாத்திட்டீங்க, நீங்க என்ன ஏமாத்திட்டீங்க அப்படிங்கும்போது ஆண்டவன் சிரிச்சுட்டே சொல்றாரு, தேவையில்லாத நேரத்துல பெருமழையும், தேவையில்லாத நேரத்துல பெரும்பெயிலும், தேவையில்லாத நேரத்துல பெருங்காற்றும் வரும்பொழுது இந்த பயிர்களுக்கு என்னது ஆகுது தெரியுமா? பாடங்கள் கிடைக்குது. They learn lessons. பெரும் காற்று வரும்போது காற்றோட அடிச்சிட்டு போகாம வேற இன்னும் ஆழமா ஊத்துறது எப்படி அப்படின்னு அந்த பயிர்கள் படி. பெருவெள்ளம் வரும்போது தேவையான வெ- தண்ணீருக்கு மேல அதிக தண்ணீர் எடுக்காம இருக்கிறது எப்படி பயிர்கள் படிக்கும். கடும் வெயில் வரும் பொழுது பூமிக்கடியில பாஞ்சு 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 ஒரு சொட்டு தண்ணி கிடைக்குமா, ஒரு சொட்டு தண்ணி கிடைக்குமா தேடி தேடி எடுக்கிறது என்ன அப்படின்னு படிக்கும். பாடுபட்டு பாடுபட்டு உழைச்சு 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 ஒவ்வொரு பயிரும் வெளியில கொண்டு வரக்கூடிய மணிகள் பால் பிடிச்சு அடுத்த தலைமுறைக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனா அதை விட்டுட்டு எவ்வளவு வெயில் வேணுமோ அவ்வளவு வெயில், எவ்வளவு மழை வேணுமோ அவ்வளவு மழை, எவ்வளவு காத்து வேணுமோ அவ்வளவு காத்துங்கிற மாதிரி சொகுசாக வளரக்கூடிய பயிர்கள் கண்டிப்பாக சாவிகளாகத்தான் போகுமே தவிர பால் பிடிச்சு நெல்மணி ஆகாது.